இதே சமாதானம் இவங்கள்ட்ட எடுபடாது. அர்ஜுனன்ட்ட எனக்கு இட்ட பணி அவங்கள கூட்டு வர்றது அப்படின்னு சொல்லி மாய வித்தைகள் பண்ணி.
இன்னும் தேர்காலில் கட்டி கூப்பிட்டு வரணும். அது குருதட்சிணை போகுது இல்லை, குருதட்சிணை தானே கேட்குறாரு அவர்.
ஆமாம், அவர் அதான் குருதட்சணை தான் கேட்குறாரு. அவர் பீஷ்மர் தான் கேட்பார், என்ன குருதட்சணை வேணும்னு சொன்னோன்னா இதை சொன்னோன்னே தான் அவர் நான் துரியோதனை அனுப்புகிறேன்னு சொல்லி இதெல்லாம் அனுப்பினார். இது இந்த மாதிரி ஆனோம்னா இப்போது அர்ஜுனன் போய் போரில் அவரை வென்று அவரை கூப்பிட்டு வந்துடுறான். தேர் சக்கரத்தை கட்டி கொண்டாந்து முன்னாடி நிறுத்திடுறான்.
இப்போது கன்னியா லக்னம் சகுனி கேரக்டர் நல்லா தெரியும், பலமாகிட்டீங்க.
ஆ ஓகே,
இப்போ இந்த கன்னியா லக்னத்தில் உத்தர நட்சத்திரத்துக்கு நீங்கள் துருபதன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ம் ஆமாம்.
அவரோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும்? அவருடைய தனிப்பட்ட கேரக்டர்ஸ்
அதாவது நடைமுறையில் இப்போ இருக்கிற இப்போ இருக்கிறவங்களோட ஒப்பிட்டு பார்க்கணும் நம்ம.
நடைமுறையில் இப்போ எப்படி இருக்கும்?
அதான் கரெக்டு தான். கொஞ்சம் இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ளே போயிட்டு அப்புறம் போகலாம். ஏன்னா நல்ல கட்டத்தில் போய் நிறுத்தியாச்சு. இப்போ இந்த கன்னியா லக்னங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மேசத்துலேருந்து இது வந்து ஆறாவது ராசியாக வரும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தினுடைய தொடக்கம் வந்து மேசத்தில் ஆரம்பித்து இந்த கன்னி ராசிங்கிறது ஆறாவது ராசியாக வரக்கூடியது. இயல்பாகவே இது வந்து ஒரு எதிரின்னு சொல்கிறது. ஆறாம் இடங்கிற நோய் சாணம், எதிரி சாணம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப அறிவாற்றல் நிறைந்த இடமாக புதனுடைய ஆட்சி வீடாக இருக்கிறனால என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா புத்திசாலித்தனம் உள்ளவன் தான் உண்மையான எதிரி, பலசாலி கிடையாது. பலசாலிக்கு வந்து நீங்கள் ஒரு ஒருத்தர் அடிக்கலாம், ரெண்டு பேர் அடிக்கலாம், நாலு பேர் அடிக்கலாம், பத்து பேரை கூட அடிக்கலாம். அதற்கு மேலே உங்களால் உங்களை ரன் பண்ண முடியாது. ஆனால் புத்திசாலி ஆயிரம் பேர்த்த கூட காலி பண்ண முடியும், லட்சம் பேரை கூட. இப்போ ஹிட்லர் மாதிரியான ஆள்லாம் அது இதே மோட்டிவேஷன் தானே. இப்போ நம்ம சகுனிக்கு நம்ம சொன்னோமே, இதே மோட்டிவேஷன் தான் ஒரு ஹிட்லர் பயன்படுத்தினதும். இப்போ ஹிட்லர் என்ன பண்ணுறாரு, அவர் கேரக்டரை தோய் கிணத்துல குதினா குச்சிடுறான் அவன், எந்த கேள்வியும் கிடையாது. அவனுடைய சோல்ஜரை கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்குறாங்களே, எப்படி அது அப்படின்னு கேட்டோம்னா, அப்போ இப்போ பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கப்பல்லேருந்து ஒருத்தனை கீழே குதிங்கிறார். எதையும் கேட்காம பாட்டை கீழே குதிச்சிடறான். அப்போது இந்த மாதிரியான மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய திறமையான ஆட்களாகத்தான் இந்த கன்னியா லக்கணத்தை நம்ம சொல்கிறோம்.
பிறரை வந்து தன்வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிகுந்த அறிவாற்றல் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அது. அப்போ வந்து இந்த கேரக்டர் எப்படி இருப்பாங்க? இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம். இதில் கொஞ்சம் அவசரமும் இருக்கும், சுய கௌரவம் இருக்கும், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணமும் இருக்கும். இப்போ அந்த உதவி செய்யக்கூடிய குணம் என்ன, சூரியனுங்கும் போது உங்களுக்கு அதனுடைய தன்மையை பிறருக்காக வாழ்கிறது அதுதான். அப்போ இந்த சிம்மத்துக்கு இரண்டாம் வீடாக இந்த புதன் வேறு அமையுது. அதில் தன்னுடைய நட்சத்திரமே உத்திர நட்சத்திரத்தினுடைய முக்கால் பகுதி இருக்கிறனால என்னன்னா இந்த சிம்மத்தினுடைய தன்மையும் இவங்களுக்கு சேர்ந்துக்கும். நிர்வாக திறமை உடையவங்களாக, எதையும் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக, பொறுமையும் நிதானமும் இருக்கக்கூடியவங்களாக, இந்த மாதிரியான உத்தரவாதங்களை கொடுக்கறது, அவசரப்பட்டு உத்தரவாதங்களை கொடுக்கறது, ஒருத்தனை வந்து வந்தவொடனே அவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியாமல் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் இவங்களுக்கு வருங்கிறதுக்காக தான் இந்த கேரக்டர் நம்ம யாகசேனுடைய கேரக்டர் நம்ம எடுத்துருக்கோம். அப்போ இவங்கள்ட்ட இருக்கிற இந்த சுச்சுவேஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேயும் ராகதசை வருது. இப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நூற்றி ஐம்பது டிகிரிக்கு பிறகு நூற்றி அறுபது டிகிரி வரைக்கும் இந்த இது வரும். இது எதில் வரும்னா உங்களுக்கு மீனத்துலேருந்து நீங்கள் எடுக்கணும். மீன ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறாருன்னா பங்குனி மாதத்தினுடைய முதல் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே பிறந்தவங்க எல்லாருமே இந்த உத்தர நட்சத்திரம் தான் வரும்.
உத்திர நட்சத்திரம்.
ஏன்னா சூரியன் வந்து மீனத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி ஆப்போசிட்டில் உங்களுக்கு பூமி இருக்கும். பூமியுடன் தான் சந்திரனும் இருக்கும். அதில் அந்த திதிகளின்படி கொஞ்சம் வேரியேஷன் இருக்குமே தவிர பெரும்பாலும் பத்தாம் தேதி வரைக்கும் அது உங்களுக்கு உத்தர நட்சத்திர பகுதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன் பூராமே நீங்கள் பங்குனி மாதத்தில் பத்தாம் தேதி பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கு பத்தாம் தேதிக்குள்ளே பிறந்தவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும். அப்படி இல்லைன்னா ராசியை நம்ம தவிர்த்தோம்னா இப்போ லக்னத்தை நீங்கள் எடுத்துங்க. லக்ன புள்ளி வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது டிகிரிலேருந்து நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே அமைஞ்சதுன்னாக்கா உங்களுக்கு இந்த சொல்லக்கூடிய பலன்கள்லாம் சரியாக பொருந்தக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த கேரக்டர்ஸு நம்ம எடுக்கும்போது என்ன கேட்டால், இப்போ இது உத்தர நட்சத்திரம், இதனுடைய வேகம் ஜாஸ்தி. இப்போ இந்த இவங்களுடைய பிறந்ததுலேருந்து இவங்களுடைய குறிப்பிட்ட ஒரு ஒரு இருபது வயசு வரைக்கும் வச்சுங்களேன், இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை நடக்கும். கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது எகென்ஸ்டாக வேலை செய்யும். ரொம்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சிரமப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க, ஒரு பொறுப்புக்கு வராதவங்களாக இருப்பாங்க, பல சிரமங்களுக்கு ஆளாவாங்க. ஆனால் இந்த செவ்வாய் திசையை கடந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு சூப்பரான ராகு திசை கிரிட்டிக்கலாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், விசித்திரமாக வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராகு கன்னியா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அது யோகத்தை கொடுக்கக்கூடிய திசை, எதிர்பாராத அதிர்ஷ்டம். இப்போ நம்ம யாகசேனை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே மன்னர் ஆகிட்டார் இல்லையா?
ம்
அப்போ காலம் வந்து அவங்களுக்கு திடீர்னு மன்னர் ஆனவொன்னே கிரிட்டிக்கல் பொசிஷனும் கொண்டாந்து விட்டுருது. நல்லா இருக்குது, கிரிட்டிக்கலாக மாறிடுது.
அப்படிங்கிற மாதிரி இப்போ இவங்களுடைய லைஃப் லைஃப்பில் இப்போ பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இப்போ கிரிட்டிக்கல் பொசிஷனும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், அது சாதகமாகவும் இருக்கும். ஆனால் பொசிஷன் கிரிட்டிக்கலாக இருக்கும். இருபத்தோரு வயசுலேருந்து இப்போ பெண்ணாக இருந்தாங்கன்னா திருமணம் பண்ணிட்டாங்கன்னாக்க போகிற இடம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ராஜபோக வாழ்க்கையை கொடுக்கும். ஆனால் அங் அங்கேயும் பிரச்சனைக்குரியவங்களாக இவங்க மாறுவாங்க. ஆனால் சாதகமாக மாறும். அதுதான் இவங்களுக்கு. அப்போது இந்த லக்னத்தில் பிறந்தவங்க இந்த யாகசேனன் மாதிரியாக திடீர் அதிர்ஷ்டத்தை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் கேரக்டர்ஸ். அதை வந்து என்னென்னா இப்போ பெரும்பாலும் இப்போ கன்னியா லக்னத்தை இவங்க இல்லை, இப்போ கன்னியா லக்னத்தை பொதுவாக சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா மேரேஜுக்கு அப்புறம் அவங்களோட டோட்டல் லைஃபே மாறிடும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு அதை விட ஒரு சிறப்பான லைஃபுக்கு போயிடுவாங்க. பெரும்பாலான கன்னியா லக்னம் ஜோதிடத்திலே இருக்குது. திருமணத்துக்கு பிறகு கன்னியா லக்னம் அவங்களோட லைஃபு வேறு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுவாக சொல்லக்கூடியது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த யாகசேனன் பெருத்த அவமானத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கொண்டு போய் துரோணர் முன்னாடி நிறுத்தப்பட்டாச்சு. நிறுத்தப்பட்ட இது ஒரு நெருக்கடி தானே, நாட்டை இழந்துட்டார். ஒரு கட்டி வந்து தேர்காலில் கொண்டாந்து கட்டி கொண்டாந்து யாகசேனன் முன்னாடி நிற்கும், இந்த யாகசேனன் போய் நிற்கும்போது இப்போ அங்கே ஒரு ட்விஸ்ட்டு நடக்குது பாருங்கள். மொத்தமாக முடிச்சாச்சு இல்லையா? ஆனால் துரோணர் என்ன பண்ணுறாரு, நீ நானும் நண்பனாக இருக்கும்போது நீ எனக்கு ஒரு உத்தரவாதம் சொன்ன, நீ அரசாட்சிக்கு வந்தேன்னா எனக்கு பாதி நாடு கொடுக்குறேன்னு சொன்ன, நீ சொன்னபடி நடக்கலை, ஆனால் நான் வந்து அதன்படி நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உன்னுடைய நாட்டை வந்து சரிபாதியாக நான் பிரிக்கிறேன். பிரிச்சுட்டு உன்னுடைய பசுக்கள், ஏன்னா பசு தான் அந்த முந்தைய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செல்வனாவே பசு தான்.
செல்வங்களாலே பசு தான்,
அப்போ என்ன பண்ணுவார், இதெல்லாம் டோட்டலாக எவ்வளோ பசு உன்னிடம் இருக்கிறது என்று சகமாக பிரிச்சுட்டு அதுலேருந்து ஒரு பசு எடுப்பார். பசு எடுத்து இது நீ எனக்கு கொடுக்க வேண்டிய பசுன்னு சொல்லிட்டு இப்போ பாதி நாட்டை நான் உனக்கு தர்றேன், நீ போய் அரசாள், பாதி நாட்டை என் மகன் ஆழ்வான் அப்படின்னு சொல்லி அஸ்வத்தாமனுக்கு அந்த நாட்டை பாதி நாட்டை இவர் கொடுப்பார். இப்படி இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நண்பன் தன்னை அவமானப்படுத்திட்டான், நாட்டை வர திருப்பி கொடுத்துட்டான், பாதி நாட்டை கொடுத்துட்டான். இதை ஒன்றும் சொல்ல முடியாமல் இங்கே வர்றார். வந்தார்னா அவருக்கு உள்ளுக்குள்ளே என்ன, இப்படி ஒரு அசிங்கப்படுத்திட்டானே, அவனை எப்படியாவது பழி வாங்கியே தீரணும் அப்படின்னா போராடுறதுக்கெல்லாம் அவர் முடிவு செய்யலை, உடனே யாகம் செய்கிறதுக்கு முடிவு செய்கிறார்.
கடுமையான யாகம்.
ஆமாம், அது யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது வந்து அந்த அந்த யாகம் எப்படி செய்யணும்னா அதர்வன வேதம்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டாப் ஆகாது, மெகண்டு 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 போய்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு மந்திரங்கள் அதை உச்சரிக்கணும். அது ஆட்களும் இருக்க மாட்டாங்க, ஒரு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்கள கூட்டி வச்சு தான் அந்த யாகத்தை அவர் பண்ணுவார். பண்ணினாங்க அந்த யாகத்துலேருந்து முதல்ல வரக்கூடியது திருஷ்டத்யும்னன் வருவான்.
என்ன ஒரு வேண்டுதல்னா, துரோணரை கொல்லவும் அர்ஜுனனை துய்யவும், துய்யவும்னா மணப்பதற்கு இரண்டு பேர் வேணும் அப்படிங்கிறது அந்த யாகத்தில் செய்வார். முதல்ல வந்து துருபதன் வருவான், இரண்டாவதாக பாஞ்சாலி நெருப்புலேருந்து அந்த யாகத்திலேருந்து வருவாங்க.
திருஷ்டத்யுமன்
ஓ சாரி, முதல்ல வர்றது திருஷ்டத்யுமன் வருவார். அதுக்கு அடுத்தபடியாக பாஞ்சாலி அந்த நெருப்பில் யாக குண்டத்துலேருந்து அவங்க வருவாங்க. இப்போது இந்த யாகசனுடைய பிளானிங் என்ன? அர்ஜுனனை பாஞ்சாலி மா மாப்பிள்ளை ஆக்கணும்.
மாப்பிள்ளையாக்கணும்.
ஏன்னா தன்னை வந்து போரில் வந்து கூட்டி போகணும் இல்லையா, அவன் தான் காலிலே கிடக்கணும் இல்லை, தான் காலை வணங்கணும் இல்லையா? ஐடியாவை பாருங்க. அவன் எதுக்கவே கூடாது. அவருக்கு உறுதுணையாக நிற்கிறவன் யார்? துரோணருக்கு அர்ஜுனன். அப்போ அர்ஜுனன் வந்து நம்மளை எதுக்கவே கூடாது முதல்ல. அப்படின்னா அவனை மாப்பிள்ளை ஆக்கிட்டோன்னா மாப்பிள்ளை வந்து மாமனாரை எப்படி இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறார். அதுக்காக பாஞ்சாலி அவனுக்கு மணந்தாச்சு. பாஞ்சாலியை மணந்தாச்சுன்னா திருஷ்டதீமனுடைய வேலை அது.
பிளானிங் நல்லா தான் இருக்குது. வருது
அதுதான் சொல்கிறேன், இந்த ஐடியா பண்ணி இவங்க பாட்டு ஒரு வேலையை செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த
வெயிட் பண்ணுறாங்க போகிறாங்க எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு.
ஆமாம் வெயிட் பண்ணுவாங்க ஜி. நீங்கள் நீங்கள் சகுனியை நீங்கள் எடுத்தீங்கன்னா அவர் வெயிட் பண்ணுறாரு இல்லையா? இவ்வளோ பெரிய குரூப் அழிக்கிறதுனா சாதாரணமாக அஸ்தனாபுரங்கிறது ரெண்டு பேர்
அவருடைய டார்கெட்டு பாண்டவர்களே இல்லை, கௌரவர்கள் தான்.
பாண்டவர்கள் கிடையாது, கௌரவர்கள் தான். அதோடு சேர்ந்து பாண்டவர்கள் என்ன, இந்த இந்த வம்சமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாள் சகுனி.
சந்திரகுலமே இருக்கக்கூடாது.
சுத்தமாக காலி பண்ணணும் அப்படிங்கிறது தானே அவருடைய திட்டமே. அப்போ அவர் மகிழ்ச்சி தான் அடைகிறார், அவர் இதாக இல்லை. அது மாதிரியாக திருஷ்டசிம்மன் இந்த யாகசனன் என்ன பண்ணுறாரு, நமக்கு வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்தணும்னு கொல்லணும், அதுக்கு ஒரு ஆள், அவனுக்கு துணையாக நிற்கிறவன் அங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திருஷ்டசிம்மனை ரெடி பண்ணி பாஞ்சாலியை ரெடி பண்ணி ஒரு யாகத்தின் மூலமாக பெறுறார். இப்போ காலங்கள் கிடக்குது.
சார், நம்ம மகாபாரத் உள்ள நம்ம ரொம்ப டீப்பாக போயின்னே இருக்கிறோம்.
ஆமாம், ஏறக்குறைய வந்து ஆமாம்
கதை சுவாரஸ்யமாக போகிறதால போயிட்டுருக்குது. இப்போ நம்ம ஜோதிடத்துக்கு வருவோம். இப்போ இந்த இவங்களுடைய
ம்
கன்னியா லக்கணம் உத்தர நட்சத்திரோடைய கல்வி நிலை எப்படி இருக்கும்?
ஆ ஓகே.
எந்த கல்வி அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்?
கல்வி சிறப்பு உங்களுக்கு பெரும்பாலும் வந்து
ஏன்னா நம்ம அந்த முதல்ல இவருது துருபதன் வந்து பாதி கல்வி தடைப்படுது, அந்த மாதிரி எதனா ஸ்டக்குக்கு நான் ஆகுமா?
ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும்.
ஆ, அதான் கேட்குறேன்.
படிப்பில் வந்து ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்படும். பிறருடைய உதவியின் மூலமாக படிக்கிற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு வருவாங்க. சில பேருக்கு கம்ப்ளீட் இல்லாமல் இருக்கும்.
என்ன காரணம்னா கஷ்ட நிலை தான். ஏன்னா சூரியன் சந்திரன் சூரிய திசை இவங்க பிறக்கும்போதே இடமாற்றத்தை குறிச்சிடும். தாய் தந்தையர் இடம் மாற வேண்டிய கட்டாயம், இல்லை வேறு இடத்துக்கு போய் படிக்கிற மாதிரி, பாட்டி வீட்டுக்கு போய் இவங்க மட்டும் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் ஏற்படும். அந்த ஒரு ஆறு வயசு ஏழு வயசு வரைக்கும் இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் சொல்லலாம் பிற இடத்துல வசிக்கிற மாதிரி. ஏன்னா பன்னெண்டாம் இடத்ததிபதி சூரியன். அப்போ சூரிய தசைங்கும்போது இவங்களுக்கு பிறக்கும்போது சூரிய தசைன்னா இடப்பெயர்ச்சி ஏற்படக்கூடிய விதமாக இவங்களுக்கு பிறப்பிலே அமையும். அதற்கு பிறகு வந்து சந்திர தசை பத்து வருஷம், அதுதான் பதினோராம் இடத்ததிபதி. அப்போ அந்த பதினஞ்சு வயசு வரைக்கும் கல்வி ஓரளவுக்கு தடை இல்லாமல் போயிடும். பதினஞ்சுக்கு பிறகு உயர்கல்விங்கும் போது தான் என்ன படிக்கிறது, எங்கே சேர்க்குறதுங்கிற ஒரு சிக்கல்லாம் வரும். ஏன்னா அது செவ்வாய் திசை மூணு எட்டாம் இடத்ததிபதியுடைய திசை. மூணாம் இடம் மறைமுகமான எதிரி, எட்டாம் இடம் எதிர்பாராத நிகழ்வுகளை குறிக்கக்கூடியது. அப்போது அப்போ இந்த பதினஞ்சு வயசுலேருந்து நான் இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே நடக்கக்கூடிய விதம் தான் இவங்களுடைய கல்வியில் சிக்கல்களை பிறருடைய உதவியின் மூலமாகவோ, துரோணர் உதவி செஞ்ச மாதிரி இந்த மாதிரி யாருடைய ஹெல்ப் மூலமாக தான் இவங்க படிப்பை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரியாக சிலருக்கு ஏற்படும். அதாவது ஜாதகம் ரொம்ப வலிமையாக இருந்ததுன்னா இப்போ இந்த கல்விக்கான அதிபதி சுக்கிரன் தான் உங்களுக்கு. ரெண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்ப, கல்வியை தீர்மானிக்கிறது. அதே போன்று உங்களுக்கு ஒன்பதாம் இடம் உயர்கல்வியை குறிக்கும். இப்போ ஒன்பதாம் இடத்த அதிபதி இவங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தான். ரெண்டுக்குமே சுக்கிரன் தான். இப்போ இந்த சுக்கிரன் நல்லா இருந்துருச்சு அவங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்னா இந்த கல்வியில் பெருசாக ஒன்றும் தடையில்லை. இப்போ இந்த சுக்கிரனும் கெட்டு போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா உயர்கல்வி உங்களுக்கு பெரிய தடையாக மாறிடும். அப்போ உங்களுடைய ஜாதகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜாதகத்தின் மூலமாக தான் உங்களுடைய கல்வி நிலையை, உயர்கல்வி நிலையை, ஏன்னா இப்போ அந்த ஆரம்ப கல்வி உங்களுக்கு நடுநிலை கல்வியெல்லாம் உங்களுக்கு எளிதாக போயிடும். பதினஞ்சு வருஷம் இருக்கும், சிரமம் இல்லை. உயர்கல்வி மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறும். அப்போ ஜாதகம் வலிமையாக இருந்தால் அது தெரியாமல் எளிதாக படிச்சிருவாங்க. இப்போ இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு இருக்கிற கல்வியெல்லாம் பெட்டர், சூப்பர் தான். ராகு திசை உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். அப்போ புதிய பதவிகள் அடையக்கூடியவங்களாக, பெண்ணாக இருந்தாங்கன்னா சீக்கிரமே திருமணம் ஆகக்கூடியவங்களாக, அதெல்லாம் உங்களுக்கு எளிதாக போயிடும். ராகு திசை முடியும்போது என்னென்னா உங்களுக்கு டெக்னாலஜி அந்த காலத்தில் எது புதுசோ அதை படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நவீனமான கல்வி வருது இல்லைங்களா, எதெல்லாம் நவீன நவீனமாக கல்வி வருதோ அதெல்லாம் இவங்களால் படிக்க முடியும். பெரும்பாலும் இவங்க வந்து இரண்டு துறைகளை கையாளக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொந்தமாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ஏதாவது ஏஜென்சி எடுக்கக்கூடியவங்க, அப்படி இருக்கும், வேலையும் பார்ப்பாங்க. அப்போ இரண்டு விதமான வேலைகளை செய்யக்கூடியவங்களாக தொழிலும் செய்வாங்க, வேலையும் பார்ப்பாங்க. அப்படி தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். சமூகத்துடன் ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுதான் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான நபராக தான். இப்போ சூரியனுங்க பண்ணும்போது அது தலைமை பண்பு உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். வேலையிலையும் சரி தொழிலையும் சரி தலைமை பண்பு இருக்கும்.
படிப்புன்னு சொல்லிட்டீங்க, வேலையும் சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இவங்களுடைய நட்பு எப்படி இருக்கும்?